வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்பட்டது. இன்றைக்கி யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது எந்த அளவுக்கு ஏற்றம் அடைஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 119 காணப்பட்டது. இன்றைக்கி மீண்டும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 119 நீடிக்கிறதுனால வெள்ளியோட விலை இன்றும் ஒரு கிராம் 119ஆகவும் 10 கிராமோட விலை 1190 இருக்க விலையில ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,19,000 ரூபாயா மீண்டும் நீடிக்குது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமிற்கு 82 ரூபாயும் சவரனுக்கு 656 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இன்று காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9,840ஆகும், 8 கிராம் 78,720 ரூபாயாக காணப்படுற அதே வேளையில் 10 கிராமோட விலை 98,400 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 75 ரூபாயும் சவரனுக்கு 600 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தின் மூலமாக 22 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9,020 ரூபாயாகும், 8 கிராம் 72,160 காணப்படுற விலையில் 10 கிராமோட விலை 90,200 காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.